A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Tenkasi மாவட்டம் கடையநல்லூர் அருகே இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 6 பேர் உயிரிழந்தனர். கோவில்பட்டியிலிருந்து தென்காசி நோக்கி சென்று கொண்டிருந்த MR Gopalan என்கிற பேருந்தும் தென்காசியிலிருந்து ராஜபாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்த KSR என்கிற பேருந்தும் இடைக்கால் அருகே நேருக்கு நேர் மோதியது. அதிவேகம் காரணமாக கட்டுப்பாட்டை இழந்த MR Gopalan என்ற பேருந்து தடம் மாறி எதிரே வந்த KSR பேருந்து மீது மோதியதே விபத்திற்கு காரணமாக கூறப்படுகிறது. விபத்து குறித்த தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்து சென்று மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். கொல்லம் திருமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் நேரிட்ட விபத்தில் 5 பெண்கள் உள்பட 6 பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 40 பேர் மீட்கப்பட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் தென்காசி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
தென்காசிலேருந்து கோபாலன் பஸ் பிரைவேட் பஸ் வந்துட்டு இருந்துச்சு. வந்துட்டு இருக்கையில இடையாளுக்கு இடையாளுக்கு முன்னாடி ரெண்டு பஸ்ஸும் வேகமாக வந்து மோதிடுச்சு. நிறைய பேருக்கு அடிபட்டுச்சு. எங்கள் அம்மா தலையில் அடிபட்டுச்சு. எனக்கு தலையில் அங்கே லைட்டாக அடிபட்டுச்சு.
தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் மற்றும் தென்காசி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்த் ஆகியோர் அரசு மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். விபத்தை அடுத்து KSR என்ற தனியார் பேருந்து உரிமத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் ரத்து செய்துள்ளார். இந்த பேருந்து தொடர்ந்து விபத்துக்குள்ளாகி வந்த நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.